Hi hello friends, welcome back to Roadside Ambanis. எல்லாம் தமிழக வெற்றி கழக தோழர்களுக்கும் பொதுமக்கள் ஆகிய அனைவருக்கும் வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். ஸோ இந்த நாள் எல்லாருமே ஆன்லைனில் எல்லா இடத்துலையும் வெயிட் பண்ணிட்டு இருப்பீங்க, எப்போ தலைவர் வரப்போகிறாரு, எப்படி என்ன லுக்கில் வரப்போகிறாரு. ஸோ இன்றைக்கி தலைவர் தரிசனம் இருக்குது, எல்லோரும் ஆவலாக வெயிட் பண்ணிகிட்டு இருப்பீங்க. ஸோ இந்த வீடியோ நீங்கள் பார்க்கும்போது நான் கூட அந்த இடத்துல தான் இருப்பேன். எங்கேன்னு பார்த்தீங்கன்னா மகாபலிபுரத்தில். என்ன சொல்கிறேன்னு ஒரு கன்ஃபியூஷன் தானே? ஆமாங்க, நமக்கு பாஸ் கிடச்சிருக்கு. அதாவது தளபதியோட தமிழக வெற்றி கழகத்தோட இரண்டாம் ஆண்டு துவக்க விழா மகாபலிபுரத்தில் நடக்குது. ஸோ அதோட பாஸ் நமக்கு கிடச்சிருக்கு. அதனால தான் இந்த வீடியோ முன்னாடியே பண்ணி நான் அப்லோட் ஷெட்யூல் பண்ணி வச்சிடுறேன். மேபி நீங்கள் இந்த வீடியோ பார்க்கும்போது நான் அந்த இடத்துல தான் இருப்பேன். அதாவது தலைவர் முன்னாடி தலைவர் பேசிகிட்டு இருப்பாரா, இல்லை அவர் வந்திருப்பாரா, அவர் எந்த ஒரு ஆம்பியன்ஸில் இருப்பார், ஒரே கன்ஃபியூஷனாக இருக்குது, ஒரே ஹாப்பியாக இருக்குன்னே சொல்லலாம். அதை பற்றி தான் இந்த வீடியோ. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது இந்த பாஸ் வந்து பொதுச் செயலாளர் மாவட்ட செயலாளருக்கெல்லாம் கொடுத்தாங்க. ஸோ அந்த இமேஜ் எப்போ வெளியே வந்ததோ அதுலேருந்து பார்த்திங்கன்னா எனக்கு டே பை டே பார்த்திங்கன்னா நிறைய மெசேஜஸ், கால்ஸு, பிரதர் பாஸ் கிடைக்குமா, பாஸ் கிடைக்குமா. எனக்கு ஒரு விஷயம் இப்போவும் புரியாத விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இப்போது நிறைய பேர் அந்த ஆடியோ லான்ச்சுக்கு பாஸ் கிடைக்கிற மாதிரியும், எப்படின்னா தளபதியை பார்த்துடணும், தலைவரை தூரத்தில் இருந்துனாச்சா பார்த்துணுன்ற மாதிரி அந்த ஏக்கம் இன்னும் நிறைய பேருக்குள்ளே இருக்குன்றது எனக்கு தெரிய வந்தது. ஸோ எப்போவுமே படம் ரிலீஸ் டைமில் நமக்கு நிறைய ப்ரெஷர்ஸ் இருக்கும். நிறைய கவர்மெண்ட் ஒஃபிஷியல்லேருந்து நிறைய பேர் ஃபோன் பண்ணி படத்துக்கு டிக்கெட் கேட்டிருக்க கேட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ஆடியோ லான்ச் இப்போ நடக்கும்போது நிறைய பேர் ரெக்கமெண்டேஷனில் நிறைய பேர் வந்து ரெண்டு பாஸ் கொடுத்து அனுப்பு தம்பி இந்த மாதிரிலாம் கேட்டிருக்காங்க. ஸோ அப்போல்லாம் நம்ம எப்போ பண்ணுவோம்னா, நம்ம யார் அதிகமாக ஒர்க் பண்ணுறாங்களோ அவங்களுக்கு பார்த்து நம்ம பாஸ் கொடுப்போம். பேனர் வைக்கிறவங்களுக்கு நிறைய செலவு பண்ணியிருப்பாங்க தளபதிக்காக. தளபதியே இருபத்தி நாலு மணி நேரமும் விஜய் நம்ம மேலே அவ்வளோ பாசத்தில் நிறைய மக்கள் பணி செய்கிற நிறைய பேர் இருக்காங்க. அவங்கள பார்த்து செலக்ட் பண்ணி நம்ம கொடுப்போம். ஸோ இந்த வாட்டி வந்து ஒஃபிஷியலான விஷயம் இது பார்த்தீங்கன்னா கட்சியோட மீட்டிங். கட்சி ஆரம்பித்து ரெண்டு வருஷம் ஆகுது, அதோட துவக்க விழா. ஸோ முக்கியமான நிர்வாகிங்க எல்லாருமே இன்வைட் பண்ணியிருக்காங்க. அதில் மாவட்ட செயலாளர்கள் தமிழ்நாட்டை இது வரைக்கும் அனௌன்ஸ் பண்ண எல்லாருமே பாஸ் கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் எனக்கு எப்படி பாஸ் வந்து பார்த்தீங்கன்னா, நான் இங்கே பகுதியில் இருக்கேன், வில்லிவாக்கம் பகுதி செயலாளராக இருக்கேன். ஸோ கிழக்கு பகுதிக்கு. ஸோ அதனால் எங்கள் மாவட்ட தலைவர் பூக்கடை குமாரண்ணனுக்கு பார்த்தீங்கன்னா பொதுச் செயலாளர் அவர்கள் பாஸ் கொடுத்து அனுப்பிச்சிருந்தாங்க. ஸோ அதே மாதிரி எல்லா பகுதியும் கொடுக்கும்போது எங்கள் பகுதிக்கும் ஒரு மூணு பாஸ் கொடுத்து அனுப்பிச்சிருந்தாங்க. ஸோ அதில் எனக்கு ஒரு பாஸ் நான் எடுத்துக்கிட்டேன். நம்ம பகுதியிலேருந்து ஒருத்தர் கண்டிப்பாக வரணுன்றனால எனக்கு ஒரு பாஸ் நான் எடுத்துக்கிட்டேன். ஸோ மீதி ரெண்டு பாஸ் நான் எது யாருக்கு கொடுத்தன்றதை இந்த நேரத்தில் நான் தெரியப்படுத்திக்கிறேன். ரொம்ப நாளாகவே பார்த்திங்கன்னா எங்களோட ஒரு ரெண்டு டிவிஷனில் பார்த்திங்கன்னா எப்போவுமே ரொட்டி பால் முட்டை திட்டம், அதாவது விஜயனோட இந்த நேரத்தில் நான் இதை கண்டிப்பாக சொல்லி ஆகணும். ஸோ யார் யாருக்கு பாஸ் போயிருக்குன்றதை நிறைய பேருக்கு தெரியப்படுத்தணும்னா, எல்லாருமே என்ன பேசிக்கிறாங்கன்னா, எனக்கு பாஸ் கிடைக்கல, உனக்கு பாஸ் தரல, நீ அங்கே காசு கொடுத்து வாங்கலாம்ல, இங்கே காசு கொடுத்து வாங்கலாம்ல, அவன் தருவான் இவன் தருவான், இந்த மாதிரி நிறைய ரூமர்ஸ் வர வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால் நான் எ என்னோட கேட்டகரி, நான் கொடுத்த கேட்டகரி என்னன்றதை இந்த நேரத்தை தெளிவுபடுத்திக்கிறேன். ஸோ ரொட்டி பால் முட்டை திட்டம் கிட்டத்தட்ட ஒரு வருஷம் முடிச்சாச்சு. நாங்கள் பண்ணது எல்லாமே சப்ஸ்கிரைபர்ஸ்க்கு முன்னாடியே சொல்லியிருக்கேன். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா ரெண்டாம் கட்டமாக இருபத்தி இருபத்தாறு இருபத்தேழு வாரம் ஆயிடுச்சு. ஸோ ஒரு டீம் பண்ணிகிட்டு இருக்காங்க, இன்னொரு டீம் அதே மாதிரி பத்து வாரத்தை கடந்து போயிட்டுருக்கு. இந்த மாதிரி டெய்லி சண்டே பார்த்தீங்கன்னா அவங்க குழந்தைங்களுக்கு ரொட்டி பால் முட்டை திட்டம் கொடுத்துட்ருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு நூறுலேருந்து நூற்றி இருபது குழந்தைங்கள் அதில் பயன்பட்டுட்டு வராங்க. நிறைய கஷ்டப்படுற குழந்தைங்கள்லாம் அங்கே வந்து அதை வாங்கிட்டு வராங்க. அதோட ப்ராசஸ் பார்த்தீங்கன்னா ஒரு வருஷம் நான் பண்ணனால எனக்கு அதோட அனுபவம் இருக்குது. அதோட பால் காய்ச்சணும், அந்த நூற்றி இருபது குழந்தைங்களுக்கும் பால் காய்ச்சணும், முட்டை வைக்கணும், ப்ரெட்டு ஒருத்தர் எடுத்துகிட்டு வரணும், அந்த பிளேட்டு ஒருத்தர் அரேஞ்ச் பண்ணணும், நூற்றி அறுபது பிளேட் ரெடி பண்ணணும் டெய்லி. அதாவது எல்லா வாரமும் எல்லா வாரமும் சண்டே கொடுக்கணும். ஸோ ப்ரெட்டு ஃப்ரெஷ்ஷாக ப்ரெட்டு எடுத்துகிட்டு வரணும். ஸோ முட்டை, பால், ப்ரெட்டு இதெல்லாம் வச்சு அந்த குழந்தைங்களை அரேஞ்ச் பண்ணி கொடுக்கணும். இதெல்லாம் பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு நாலு அஞ்சு பேர் இருந்தால் தான் அந்த ப்ராசஸ் நடக்கும். அந்த பசங்களோட அட்டண்டன்ஸ் இவங்க வந்தாங்களான்னு பார்க்கணும், டோக்கன் நம்பர் வாங்கணும், அவங்களுக்கு அந்த லெட்டர் இது கொடுக்கணும், கார்டு கொடுக்கணும். இந்த மாதிரி பெரிய ப்ராசஸ். அது வந்து நம்ம எல்லாரோட டெய்லி லைஃப்பில் பார்த்திங்கன்னா சண்டே தான் நமக்கு ஒரு நாள் லீவ் இருக்கும். ஸோ அந்த லீவுனாலும் பார்த்திங்கன்னா தளபதிக்காக நின்று இந்த திட்டத்தை அவங்க பண்ணுறாங்கன்னா அது இந்த உழைப்பை வந்து நம்ம சும்மா விடக்கூடாது, சாதாரணமாக எண்ணவும் கூடாது. ஸோ அதனால் பார்த்திங்கன்னா தளபதியை அவங்களாம் சில பேர் பார்த்துருக்க கூட மாட்டாங்க. ஸோ என்னோட கன்சென்ட் என்னென்னா ஒர்க் பண்ணுறவங்க உழைக்கிறவங்களுக்கு அது போகணுன்ற மாதிரி. ஸோ எங்கள் மாவட்ட செயலாளரும் அதுதான் சொன்னார், யார் உங்களுக்கு யார் வேலை செய்கிறாங்க நல்லா ஒர்க் பண்ணுறாங்கன்னு தெரியுதோ நீங்கள் பார்க்குறீங்களே உங்களுக்கு தெரியும், அவங்களுக்கு நீங்கள் கொடுங்க, அது உங்களோட பொறுப்பு அப்படின்ட்டார். ஸோ ஒரு பாஸ் நான் உள்ளே போகிறதுக்கு, இன்னொரு ரெண்டு பாஸ் பார்த்தீங்கன்னா ரொட்டுப்பால் முட்டை திட்டம் பண்ணுறேன், ரெண்டு டீம் பண்ணுறாங்க, ரெண்டு டீமுக்கும் ஒவ்வொன்றும் கொடுத்துட்டேன். அவங்களாம் செம ஹாப்பி. ஏன்னா தளபதியை தலைவரை நாங்கள் நேரில் பார்க்க போகிறோன்றதுல அவங்க செம ஹாப்பியாக இருக்காங்க. ஸோ இதுதான் என்னோட தரப்புலேருந்து நான் சொல்ல விரும்புறது. நான் கொடுத்த இதே மாதிரி எல்லா தொகுதியிலும் அந்த மாதிரி யார் வேலை செய்கிறாங்களோ அவங்கள பார்த்து கொடுத்து அவங்கள உள்ளே கூட்டிகிட்டு போயிருக்காங்க. அது ரொம்ப சந்தோஷமான விஷயம் கூட சொல்லிக்கலாம். ஸோ எந்த லுக்கில் வரப்போகிறார், என்ன காஸ்டியூமில் வரப்போகிறார், மேபி இந்த வீடியோ பார்க்கும்போது தலைவர் என்ட்ரி ஆயிருந்தாருன்னா கமெண்ட் பண்ணுங்கள். அவர் எந்த லுக்கில் இருந்தார், எந்த மாதிரி இருந்தார், ஃபயராக இருந்தாருன்ற லுக்கில் வெயிட் பண்ணுங்கள். ஸோ அது மட்டும் இல்லாமல் நான் ஈகராக வெயிட் பண்ணுறது அவரோட ஸ்பீச். எல்லா நியூஸ்லேயும் பார்த்தேன், முப்பது நிமிஷம் பேச போகிறாரு, பிரசாந்த் கிஷோர் வரப்போகிறாரு, மேபி நிறைய புது மாற்றுக் கட்சியிலேருந்து நிறைய பேர் நீங்கள் கூட பார்த்துருப்பீங்க, காளியம்மாள் அவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நாம் தமிழ்லேருந்து ரிசைன் பண்ணியிருக்காங்க, தமிழக வெற்றி கழகத்தோட பேஜ் தலைவரோட பேஜை வந்து ஃபாலோ பண்ணியிருக்காங்க. ஸோ அப்படிலாம் வச்சு கணக்கு போட்டு பார்க்கும்போது மேபி அவங்கள கொண்டு வர சான்சஸ் இருக்கா, மாற்று கட்சியிலேருந்து ஒரு ரெண்டு மூணு முக்கிய புள்ளிகள்லாம் வெளியே வந்திருக்கான்னு நியூஸ் வந்து அவங்களாம் வர போகிறாங்களா? ஸோ ஆதவ் அர்ஜுன் அவர் இருக்க போகிறாரு, நிர்மல்குமார் அவர் இருக்க போகிறாரு, இந்த மாதிரி ஒரு மிகப்பெரிய டீமே இருக்க போகுது. ஸோ பொதுச் செயலாளர் ஆனந்த் சார் என்னென்ன பிளான் பண்ணி வச்சுருக்காங்க, அந்த ஈவெண்ட் எப்படி நடக்க போகுது, சாப்பாடே கிட்டத்தட்ட பெரிய அமௌண்ட்டு, அதாவது ஒரு ஆள் சாப்பாடே பார்த்திங்கன்னா ரெண்டாயிரம் ரூபாலேருந்து ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா கிட்ட போக போகுதுன்னு ஒரு ஆள் பேசிக்கிறாங்க. இன்னொரு சைடு ஒரு சாப்பாடு மூவாயிரம் மூவாயிரத்துலேருந்து நாலாயிரம் கிட்ட போக போகுதுன்றாங்க. அந்த மாதிரி நிறைய டாக்ஸு நிறைய ரூமர்ஸு நம்மளை சுற்றி வந்துட்டுருக்கு. ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம் தளபதியோட ஸ்பீச். அதாவது ஆடியோ லான்ச்சுக்கே நம்ம வெறித்தனமாக காத்திருப்போம். ஸோ மாநாடு முடிஞ்சதுலேருந்து பார்த்திங்கன்னா அவரோட டோனு, ஸ்பீச்சு, ஆட்டிடியூட் எல்லாமே மாறிடுச்சு. ஸோ எனக்கு தெரிஞ்சு இந்த ஸ்பீச் வந்து அடுத்த ஒரு மூணு மாதத்துக்கு நமக்கு மிகப்பெரிய எனர்ஜி கொடுக்கும்னு நினைக்கிறேன். வெயிட் பண்ணி பார்ப்போம். நூல் வெளியீட்டு விழா முடிஞ்ச அப்புறம் அரசியல் மேடை அடுத்தது இதுதான். துவக்க விழாவில் அவர் இந்த ஒரு வருஷம் நம்ம என்னென்ன பயணிச்சோன்னு பேச போகிறாருன்னு நினைக்கிறேன். இனிமேல் நம்ம என்ன பண்ண போகிறோம்னு நினைக்கிறேன். இதெல்லாம் நிறைய பேசுவாருன்னு நினைக்கிறேன். வெயிட் பண்ணி பார்ப்போம். ஆதவ் அர்ஜுன் அவரோட ஸ்பீச் இருக்க வாய்ப்புகள் இருக்குது. ஸோ என்னென்ன இருக்குன்றத நான் எவ்வளோ ஆவலாக வெயிட் பண்ணுறேனோ அதே அளவு நீங்களும் இருப்பீங்கன்னு தெரியும். ஸோ ஸ்பீச் வந்தப்பறம் அதை பற்றி டீட்டெயிலான வீடியோ நம்ம பண்ணுவோம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா எத்தனை பேர் வீடியோ பார்க்குற எத்தனை பேர் உள்ளே வந்தீங்க, பாஸ் எத்தனை பேர் வச்சு உள்ளே வந்தீங்க, எத்தனை பேரால் வர முடியல. ஸோ வர முடியாதவங்களாம் வெயிட் பண்ணுங்கள். இது கட்சி ஆகிடுச்சு. அடுத்த கட்டம் அடுத்த கட்டம். இப்போ நான் இந்த மாதிரி எதிர்பார்க்காம ரெண்டு பேருக்கு கிடச்சிருக்கு. ஏன்னா ஒர்க் பண்ணுறாங்க, அதை பார்த்து நான் கொடுத்தேன். அதே மாதிரி வேலை செய்யுங்க, மக்கள்கிட்ட போய் கொண்டு போய் சேர்க்கணும் நம்ம தலைவரை. கூடிய விரைவில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் அந்த இடத்துல நம்ம தான் இருக்கணும். அதில் நான் உறுதியாக இருக்கிறேன். ஸோ நீங்கள் எந்த அளவுக்கு உறுதியாக இருக்கீங்கன்றதையும் கமெண்ட்டில் தெரியப்படுத்துங்க. உயிர் உள்ளவரை தலைவரை பற்றியும் தளபதியை பற்றியும் தமிழக வெற்றி கழகத்தை பற்றியும் பேசிக்கிட்டே இருப்பேன். இன்னும் நிறைய வீடியோவில் சந்திப்பாங்க. ஸ்டேட்டா டேக்கர் பாபாய். நான் உங்கள் ஏஜே. நன்றி.
அவர்களின் நல்லாசியுடன் எங்கள் மாநில பொதுச் செயலாளர் அண்ணன் புசியான் அவர்களின் உத்தரவின் பேரில் இங்கு குழந்தைகளுக்கு ரொட்டிப்பால் திட்டம், விலையில்லா ரொட்டிப்பால் திட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. அனைத்து பெற்றோர்களும் தவறாமல் உங்கள் குழந்தைகளை வார வாரம் ஞாயிற்றுக்கிழமை உங்கள் குழந்தைகளை அனுப்பி வைக்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். இதுவரை நூற்றி அறுபது பிள்ளைகள் ரொட்டிப்பால் திட்டத்தை பெற்றுக் கொண்டிருக்கிறார்கள். கார்டு உள்ளவர்கள் கார்டை காமித்து இங்கு ரொட்டிப்பால் திட்டத்தை பெற்றுக் கொள்ளுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். கார்டு இல்லாதவங்க கார்டு அவங்களுக்கு கண்டிப்பாக போட்டு தரப்படும் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கின்றோம். அது மட்டுமல்லாமல் கிழமை உங்கள் குழந்தைகளை அனுப்பி வைக்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். இதுவரை நூற்றி அறுபது பிள்ளைகள் ரொட்டிப்பால் திட்டத்தை பெற்றுக் கொண்டிருக்கிறார்கள். கார்டு உள்ளவர்கள்.